ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 728வது நாமாவளி சித்கலா.
சித்கலானந்தகலிகா ப்ரேமரூபா ப்ரியங்கரீ.
கலா அப்படின்னா உறுப்பு, அவயவம் அப்படின்னு அர்த்தம். சாஸ்திரம் சார்ந்து பல பொருள் இருக்கு கலைன்னு சொல்றதுக்கு. 64 கலை அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமே சொல்றது. அந்த கலையில் இந்த நாமாவளியை பொறுத்த வரைக்கும் நம்ம உறுப்புன்னு எடுத்துக்கலாம். சித்து அப்படின்னா அறிவுன்னு அர்த்தம். அறிவுறுப்பு, அறிவுறுத்தும் உறுப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா புலன்கள் தான் அறிவுறுத்துகிற உறுப்பு. மெய், வாய், கண், மூக்கு, செவி. இதை கண் சென்றறியும் புலன்னு சொல்லுவாங்க. வெளியில போய் அந்த காட்சியை படம் பிடிச்சி உள்ள கொண்டு வந்து போட்டுரும். இப்போ சாப்பிட்றோம், அந்த பொருள் உள்ளே போகிறது, போகும்போது தான் அந்த அனுபவம், பசி தீர்றது, ஆற்றல் கிடைக்கிறது, சுவை அறுவகை சுவையை அறிகின்ற பண்பு நம்ம தொண்டையில் ஏற்படுறது. அந்த மாதிரி அறிவுறுத்துகிற உறுப்புகள் மெய், வாய், கண், மூக்கு, செவின்னு புலன்களை சொல்கிறோமோ இல்லை, அதை சொல்கிறோம், அதை சித்கலான்னு சொல்கிறான். அதே மாதிரி மனதை சித்கலான்னு சொல்கிறான். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இந்த நான்கையும் சித்கலான்னு சொல்லலாம். அம்பாள் சுபாவத்தில் ஆத்மஸ்வரூபம். அந்த ஆத்மாவுக்கு ஒத்தாசை பண்ணுறது இந்த சரீரம். இது இயக்கம். ஆன்மா ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போனால் ஒரு காரை எடுத்து நம்ம போயிட்டு வர மாதிரி, நம்ம காரில் உட்காந்து அது உள்ளே பயணம் பண்ணுற மாதிரி, இந்த ஆன்மா இந்த சரீரமாகிற காரில் உட்காந்து பயணம் பண்ணுற மாதிரி அப்படி புரிஞ்சுக்கணும். இந்த உடல் வேறு, உயிர் வேறு. அப்போ சித்கலா அப்படின்னா என்னன்னா அறிவு அறிவுறுப்பு அப்படின்னு நான் சொன்னேன்ல, அதில் புலன்கள் அறிவுறுப்புகள். இப்போ கண்ணு சரியாக தெரியல அப்படின்னா ஒரு விஷயத்தை பார்த்து நம்ம கண்ணு தொடர்பான எந்த விதமான அனுபவமும் நமக்கு இல்லாத போயிடும், அறிவும் இல்லாத போயிடும். காது செவிடு அப்படின்னு சொன்னால் சப்த விவேச்சனமே இல்லாத போயிடும். அப்போ அந்த உறுப்புகள் சரியாக இருந்தால் மட்டுமே ஆன்மா அந்த சௌக்கியத்தை அனுபவிக்க முடியும். நாக்கு சரியாக இருந்தால் மாத்திரம்தான் எல்லா ருசிகளையும் உணர முடியும். மூக்கில் சில வியாதியெல்லாம் இருக்குன்னு சொல்கிறா, வாசனையே புரியாதுன்னுலாம் சொல்கிறா. அப்போ எல்லாத்துக்குமே அந்த மாதிரி பண்பு இருக்குது. அப்போது இதை விட இதுக்கு அடுத்தபடியாக மனதை அறிவுறுப்புன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஐந்து புலன்களையும் இணைப்பது எது அப்படின்னா மனது. இந்த மனதை பற்றி ஒரே ஒரு ஸ்லோகம்தான், அதை பற்றி மாத்திரம் நம்ம சிந்திக்க போகிறோம். அப்படி சிந்திக்கிறதுங்கிறது இந்த சித்கலான்னா என்னன்னு நமக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தரும். சர்வஜம்னு மனதுக்கு பேர். ஒவ்வொரு ஆன்மாக்குள்ளேயும் ஒவ்வொரு உடல் தாங்கிய உயிருக்குள்ளேயும் ஒரு மனது இருக்கு. உடல் தாங்கிய உயிர் அனைத்துக்குள்ளேயும், வாழ்கிற அனைத்துக்குள்ளேயும். அதுக்கு பேர் என்ன? சர்வஜம்னு பேர். சர்வஜம்னா என்னன்னா, இப்போ என்னுடைய மனசை நான் உதாரணமாக வச்சு சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா, பிறக்கும் போதே எனக்கான மனது என்று ஒன்று தனியாக இறைவனால் படைத்து அளிக்கப்படுகிறது. மனம் வந்து ஒரு வஸ்து. அந்த மனது என் கூடவே இருக்கு. அந்த மனது என்னை பற்றின எல்லா தகவலும் மனசில் இருக்குது. அதனால தான் சர்வஜம்னு. என்னை பற்றின இந்த உடம்பு உருவானது முதல் ஏற்கனவே பிறவி எடுத்தது, இனிமேல் எடுக்க போகிறது, எடுத்துன்னு இருக்கிறது, இப்போ செயல்படுத்துறது, இப்படி எல்லாவற்றையும் பதிவு செய்கிற ஒரு பண்புடையதாக இருப்பது தான் மனது, சர்வஜம். அதுதான் சொல்கிறான் தமிழில் சொல்லுவான், நெஞ்சார பொய்தன்னை சொல்ல வேண்டாம். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, மனசுக்கு தெரியாத காரியம்னு சரீரத்தில் ஒன்றும் இல்லை. எனக்கு தெரியாமல் நான் பண்ணிட்டேன்னு யாரும் சொல்ல முடியாது. எல்லாம் மனசுக்கு தெரியும், மனசில் பதிவு இருக்கும். அதனால தான் சர்வஜம்னு பேர். மனதுக்கு லட்சணம் இது. அது அந்த மனதை சித்கலான்னு சொல்லலாம், அதுக்கு தான் சொல்கிறேன். சர்வ கர்த்தாரம்னு சொல்கிறா. சர்வகர்த்தாரம்னா என்ன அப்படின்னா, மனது இல்லைன்னா இந்த உடல் வந்து இயங்காது. ஒரு உதாரணம் பாருங்க. உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்புன்னு சொல்லுவார். இப்போ நம்ம புலன்கள் எல்லாம் ஓய்ந்து விட்டது. கண்ணுக்கு ரெஸ்ட் கொடுக்குறோம், காது மெய் வாய் எல்லாத்துக்கும் ரெஸ்ட்டு. மேலே ஒரு பாம்பு தூங்கும்போது மேலே ஒரு பாம்பு போனாலே நல்லா தூங்குறவனுக்கு அது தெரியாது.
அப்ப மனதனுடைய இயக்கம் நின்று விடுமான்னு கேட்டா மனதனுடைய புற இயக்கம் தான் நின்று போகும், மனதனுடைய அக இயக்கம் ஆரம்பமாயிடும். மனது இரு வகையாலும் வேலை செய்யக்கூடியது. அதனால சர்வகர்த்தாரம்னு மனசுக்கு பேர். சர்வஜம் சர்வகர்த்தாரம். இந்த சர்வகர்த்தாரம்னா என்னன்னா, இப்ப உள்நோக்கி அந்த மனது வேலை செய்து கொண்டு இருக்கிறது. என்னன்னா, உறங்குபவருடைய செயல்பாடு என்னென்ன நடக்கும், காலம்புற சாப்பிட்டதெல்லாம் செரிக்கிறதுக்கு மலத்துக்கு மலமாக ஆக்கி அதை கொண்டு போய் அந்தந்த இடத்துல தள்ளும். மறுநாள் காலம் வரைக்கும் தேவையான ஒரு ஆற்றல் தேவைப்படுது, சரீரத்துக்கு ஒரு ஆற்றல் தேவைப்படுது. அந்த தேவையை மறுநாள் காலை கொடுக்கறதுக்கு உற்பத்தி பண்ணும். அப்போ நம்ம தூங்கும்போது பல வேலை உள்ளே நடக்கிறது. அப்போ இப்போ ஹார்ட் இயங்குதா இல்லையா, எத்தனை தடவை துடிக்குது, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சால் வாழறோம் இல்லையே. தூங்கும்போது எப்படி இயங்குறது? அது மிக சரியாக இயங்குவது. அது கொஞ்சம் தப்பாக போயிட்டோம்னா தூக்கம் போயிடும், இல்லைன்னா நம்மளே போயிடுவோம். அப்போ எல்லா விஷயமும் எதில் இருக்கு? மிகச் சரியாக உள்ளுக்குள்ளே இயக்குகிறது. அதனால சர்வ கர்த்தாரம்னு மனசுக்கு பேர். சித்கலான்னா எவ்வளோ தூரம் அம்பாள் நமக்கு உதவி பண்ணுறான்னு நம்ம தெரிஞ்சுக்கணுமோ இல்லையோ, அதுக்காக சொல்கிறேன். சர்வஜம், மனசுக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது. இந்த உடம்பை பற்றின எல்லா ரெக்கார்டும் அதில் இருக்குது. அதே மாதிரி சர்வகர்த்தாரம் அதுதான் உள்ளுக்குள்ளே எல்லாத்தையும் இயக்குவது. இயங்குவது உடல், இயக்குவது மனது. அதை புரிஞ்சுக்கணும் சரியா. இயங்குவது காரு, இயக்குவது டிரைவர். அது ஜடம், இந்த உடம்பு ஜடம், அதை இயக்கிற டிரைவர் சித்து. சாதாரணமான விஷயம் இல்லை சர்வகர்த்தாரம். அதுக்கடுத்து என்ன சொல்ற? சர்வைக்கும் சர்வகர்த்தாரம். சர்வா அப்படின்னா இந்த உடல் முழுவதும் பரவி இருப்பது மனது. சர்வானா பாதாதிகேச பர்யந்தம் மனது எங்க பார்த்தாலும் பரவி இருக்கு. ஒரு உறுப்பு ஒரு அளவுக்கு தான் இருக்கும். இப்ப விரல் அப்படின்னா இந்த கைப்பகுதியில மாத்திரம்தான் விரல் இருக்கும், அதுக்கப்புறம் வியாப்தி இல்லை அதுக்கு. நகம் அப்படின்னா விரல் நுனியில மாத்திரம்தான் கொஞ்சம் இருக்கும், அதுக்கப்புறம் அதுல பரவல் இல்லை. அந்த மாதிரி உடம்பு முழுக்க பரவி இருப்பது எது? இந்த மனம். அனுரூபம். இந்த உடம்பு அழிஞ்சாலும் இதுல உள்ள ரெக்கார்ட்ஸை அறிவுபூர்வமா வண்டியில ஆர்சி புக்கு மாதிரி அப்படியே பதிவு அப்படியே வச்சிருக்கோம். அந்த பதிவு அழியவே அழியாது. அது வழியாக தான் அடுத்த பிறவிக்கு பாவ புண்ணியம் போகும். சர்வ அனு கிராககம் அப்படின்னா எல்லாவற்றையும் கவர்ந்து இழுத்து வைத்துக் கொள்ளும். கிராககம்னா பரம் அப்படின்னா உள்ளுக்குள்ள இருக்கிறதுன்னு அர்த்தம். நிஷ்கலம் அப்படின்னா வடிவமே இல்லாதது. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நம்ம மனதை பத்தின ஒரு உறுப்பா அம்பாள் இருக்கா நம்ம உடம்புக்குள்ள, ஒவ்வொருத்தர் உடம்புக்குள்ளேயும் உடல் தாங்கிய அனைத்து உயிர்களுக்கு உள்ளேயும் இருக்கின்ற இந்த பகுதியை தான் lalitha sahasranamam மிக அழகாக சொல்லுகிறது. சித்கலா அறிவுறுப்பு அப்படின்னு. இதை விட இது வந்து ஒரு சும்மா ஒரு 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 ஒப்புக்கு தான் இதை சொல்றேன். இதை பத்தி முழு விளக்கமும் இதுல இல்லை. ஏன் இதை சொல்லுகிறேன் அப்படின்னா, எந்த அளவுக்கு இந்த உடலை ஆராய்ச்சி செய்திருக்கிறது lalitha sahasranamam. 2000 வருஷத்துக்கு முன்னாடி மனசு எப்படியெல்லாம் இயங்குதுன்னு யோசனை பண்ணியிருக்கான். அதை மிக தெளிவாக செஞ்சுருக்கான். இந்த உடம்ப ஒரு புல்லட் இருக்குன்னு வச்சுங்களேன், அதை கைட்டி எப்படி மெக்கானிக் மாட்டுவாரோ அந்த மாதிரி ஞானியெல்லாம் மாட்டியிருக்கான். இதை கைட்டி மாட்டியிருக்கான். ஆதிசங்கரர் மாட்டியிருக்கார், திருமூலர் மாட்டியிருக்கார், அது பேர் என்ன, அருணகிரிநாதர் மாட்டியிருக்கார். இந்த உடம்பெல்லாம் அண்மை காலத்தில் நம்ம விவேகானந்தர் இவெல்லாம் அந்த மாதிரி விஷயம் உடம்பு வந்து அவளுக்கு வந்து கைட்டி மாட்டுற மாதிரி இருக்கும். அது மாதிரி ஒரு மிகப்பெரிய பண்பு அது. அந்த ரகசியங்களை மிக தெளிவாக இதில் பதிவு செய்திருக்கு. அதெல்லாம் சரிதான். இந்த நாமாவளியை நாம் சொல்கிறதுனால என்ன பலன்னா தெளிவு வரும். சில பேர் குழப்பிக்கிட்டே இருப்பான், காரியமே செய்ய மாட்டான், கடைசி வரைக்கும் குழப்பிகிட்டே இருப்பான். அப்படி குழப்பிகிட்டே இல்லாமல் ஒரு தெளிவான முடிவுக்கு வரணும். இதுதான் பாதை, இதுதான் வழிங்கிறது நமக்கு அதில் இருந்தால் அந்த வழியை நாம் பிடிச்சி மேலே போயிடுவோம். எதை செய்யலாம் எதை வேண்டாமாங்கிறத தெளிவுபடுத்தக்கூடிய அற்புதமான நாமாவளி. தெளிவு நாம் இந்த நாமாவளியை சொல்லிகிட்டே இருந்தோம்னா நம்ம எடுக்கிற முடிவு அம்பாளுடைய அனுகிரகம் நமக்கு வந்து நம்ம முடிவு எடுத்தால் அந்த முடிவு மிகச் சரியாக துல்லியமாக அமையும். அப்படிப்பட்ட தெளிவை தரக்கூடிய நாமாவளியை சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.